சில விஷயங்கள் வந்து பணம் வரும் ரகசியங்கள், இதெல்லாம் வந்து பெரியவங்க சொல்லி கொடுத்த விஷயந்தான். இதுவரையிலும் வந்து நானும் செய்து பார்த்துருக்கேன், மற்றவங்களையும் செய்துட்டு அவங்களும் வந்து கொஞ்சம் வசதியாக ஆயிருக்காங்க. அதனால தான் இந்த விஷயத்தை வந்து இப்போ சொல்லும்போது நமக்கு மனசில் வந்து பதிவாகும். அதனால தான் இந்த விஷயத்தை நான் சொல்லி கொடுக்குறேன். வெங்கடாஜலபதியின் ரகசியம். இது ஒரு பெரியவர் எனக்கு வந்து ஒரு எண்பது வயசு பெரியவர் வந்து எனக்கு கற்று கற்றுக் கொடுத்தார் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அதுலேருந்து செய்யும் பொழுது நம்மளுக்கு வந்து பணமான சக்திகள் பெறுவதற்கான வழிகளை வந்து அவர் சொன்னார். ஒரு வெங்கடாஜலபதி படத்தை வந்து வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள், மேலே வந்து ஒரு துளசி மாலை அணியுங்கள். துளசி மாலை வந்து ஏழு படிகள் வந்து வெங்கடாஜலபதி வைக்க சொல்லியிருக்கிறார். அப்போ ஏழு படிகள் பார்த்தீங்கன்னா வந்து ஏழு வெற்றிலை, ஏழு பாக்கு, ஏழு காசு, ஏழு ஊதவத்தி, ஏழு சாமந்தி பூ, ஏழு சாக்லேட்டு, இல்லைன்னா வந்து லட்டு, இது போல் வந்து ஏழு கற்பூரம். இதை வச்சுட்டு அந்த ஏழு ஏழு கற்பூரம் வச்சுட்டு தேங்காய் உடைக்கும். அப்போ தேங்காய் உடைக்கும் போது உங்கள் இல்லத்திற்கு வந்து பணமான சக்திகள் வந்து பெருகும் என்று இந்த பெரியவர் எனக்கு சொல்லி கொடுத்தார். அதுலேருந்து நானும் வந்து அந்த முயற்சி பண்ணி பார்த்தேன். ஏன்னா வந்து வாழ்க்கையில் வந்து முயற்சி பயிற்சி முக்கியம். நிறைய விஷயங்கள்ல பணம் வர பணமான சக்திகள் வந்து நிறைய விஷயத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. அதை வந்து நம்ம வந்து கடையை பிடிக்க தெரியாதனால்தான் வந்து நாம் வாஸ் நாம் வாழ்க்கையில வந்து வசதிகள் இல்லாமே இருக்கிறோம். அதனால வந்து இந்த வசதிகள் வந்து வசதியானவர்களும் இந்த விஷயத்தை செய்யலாம். ஏன்னா வந்து வசதியானவர் ஏன் செய்யலாம்னா, அவங்க ஒரு பெரிய வேலை பத்து பேர் கொடுப்பாங்க. அப்போ கொடுக்கும்போது அவங்களுக்கும் செல்வம் பெருகணும். எப்பவுமே வந்து செல்வம் பெருகுவதற்கான வழிகளை வந்து வசதியானவர்களும் செய்ய வேண்டும், வசதி இல்லாதவர்களும் செய்யலாம். இந்த ரகசியத்தை வந்து நீங்க செய்துட்டு அவர் கையில வேண்ட வேண்டியது என்னவென்றால் வந்து எனக்கு எல்லா வசதிகளையும் அடைந்து வழிகாட்டு என்ற அந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தார். எல்லா வசதிகளையும் அடைந்து வழிகாட்டு, எல்லா வசதிகளையும் அடைந்து வழிகாட்டு, எல்லா வசதிகளையும் அடைந்து வழிகாட்டு, எல்லா வசதிகளையும் அடைந்து வழிகாட்டு, எல்லா வசதிகளையும் அடைந்து வழிகாட்டு என்று ஏழு முறை சொன்னார்.
ஏழு முறை சொல்லிட்டு அந்த கற்பூரத்தை ஏற்றும். ஏற்றும் போது பணமான சக்திகள் நமக்கு பெருகும். வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து நம்ம தான் வந்து உற்பத்தி செய்ய வேண்டும். ஏன்னா வந்து இறைவன் நமக்கு வந்து எல்லாத்தையுமே கொடுத்துட்டார். அப்போ வந்து உங்க உள்ளுக்குள்ள நீங்க வந்து கேட்டாதான் வந்து கிடைக்கும். கேட்காமையே வந்து வரல, எனக்கு இது வராது, இது போகாதுன்ற வார்த்தையை நம்ம வந்து சொல்றோம். அது சொல்றதுனால்தான் வந்து நம்மளுக்கு வந்து எதுவுமே வந்து கிடைக்க மாட்டேங்குது. நம்ம வந்து உள்ளுக்குள்ள வந்து வார்த்தைகளை வந்து சொல்ல வேணும். நம்ம என்ன சொல்றோமோ அந்த விஷயத்தை உள்ளுக்குள்ள சொல்லி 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 பழகிட்டீங்கன்னா பொருளான சக்திகள் வந்து உங்களிடமே தான் இருக்கிறது. அதுதான் வந்து பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லுவாங்க, கடவுள் சாம்ராஜ்யம் வந்து நம்மளுக்குள்ளே தான் இருக்கிறது. இந்த ரகசியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டு வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு விஷயமும் முயற்சி செய்து அது பயிற்சி செய்யணும். அப்ப முயற்சி செய்தாதான் நமக்கு வந்து எல்லா சக்திகளும் பெருகும் என்று அந்த பெரியவர் என்னிடம் கற்றுக் கொடுத்தார். அந்த கற்றுக் கொடுத்ததுல இருந்து நான் வந்து நான் மட்டும் அந்த ரகசியத்தை வைத்துக் கொள்ளவில்லை. என்னால முடிந்த அளவுக்கு ஒரு நூறு பேருக்கு நல்லா சொல்லியிருப்பேன். அந்த நூறு பேரையும் நான் வந்து பார்த்துருக்கேன். பரவாயில்ல ரகு, நீங்க சொன்னது வந்து நல்ல விஷயம்தான் நான் சொல்லிட்டு அவங்களும் செய்து பார்த்துருக்காங்க. அதனால வந்து எல்லோருமே வந்து வாழ்க்கையில இருந்து வெற்றி பெறணும்னா இந்த வாழ்க்கை வந்து கடினமாக தான் இருக்கும். ஆனா அந்த கடினத்தை வெல்லக்கூடிய சக்தி வந்து இறைவனிடத்திலே இருக்கிறது. இறைவன் எங்கன்னா வந்து இந்த பிரபஞ்சத்திலே இருக்கிறார். அந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு அதிவிதமான சக்திகளை கொடுத்திருக்கிறது. இது வாழ்க்கையிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ரகசியத்தையா சொல்லி கொடுத்து கொண்டே வருகிறேன். உங்களுக்கு எது தேவைப்படுதோ அது மட்டும் எடுத்து செய்தால் போதும். ஒவ்வொரு நாளைக்கும் இந்த ஒன்பது மணி அளவில் வந்து என்னுடைய ரகசியத்தை, நான் தெரிஞ்ச ரகசியத்தை வந்து உங்களிடம் கற்றுக் கொடுக்கிறேன். நீங்களும் வசதியாக, ஆனந்தமாக, அற்புதமாக வாழ வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.